Hello friends, Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா முத்து இருந்துட்டு மீனாவை தான் கரெக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியாமல் அந்த முருகனுக்கு அவரே சில ஐடியாஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் இருந்துட்டு க ஷோரூம்க்கு போகிறாங்க. அப்போ வேலை செய்கிறவங்க இருந்துட்டு, சார் இந்தாங்க என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சார் முட்டை சார் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இது எதுக்கு இங்கே கொண்டு வந்து வைக்கிற? சார் கடை திறக்கிறதுக்கு முன்னாடி வாசலில் இது கடந்தது அப்படின்ற, இதில் ஏதோ பொம்மைலாம் வரைஞ்சிருக்கே சார், இது முட்டை மந்திரம் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஊரில் எங்கள் சித்தப்பா மளிகை கடை வச்சிருக்காரு. அந்த கடை முன்னாடி தினம் தினம் முட்டை ஒன்று கிடந்துட்டே இருக்கும். ஆனால் அது செய்வன முட்டை ஆசை முட்டை மந்திரம். அதை வச்ச கடை முன்னாடி இருந்தால் அது கண்டிப்பாக வியாபாரமே ஆகுறதில்ல. என் சித்தப்பா கடை முன்னாடி இருந்துச்சுன்னு சொன்னல, தினம் தினம் இப்படி இருக்கிறதுனால அவங்க கடைக்கு யாருமே வர்றதில்ல, வியாபாரமும் நடக்கிறதே இல்லை, எல்லாமே நஷ்டத்தில் தான் சார் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே மனோஜ் சும்மா இருப்பாரா? ரொம்பவே பயம் வந்துடுச்சு. ஐயையோ நமக்கு மறுபடியும் கெட்டது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஒரு பக்கம் ரொம்பவே பயந்து போயிருக்காங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்கு.